இந்தியாவுடைய ப்ளூ டைமண்ட் சொல்லக்கூடிய LIC அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூ, அவங்களோட டோட்டல் ஒர்த் இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு மண்டையே சுற்றும். ஏன்னா அவ்வளோ பெரிய வளர்ச்சி அவங்களது. அதனால தான் அவங்களை வந்து ஜெயண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறோம். அதனால தான் ப்ளூ டைமண்ட் சொல்கிறோம். அவங்களுடைய டோட்டல் அசட்ஸ் எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தோரு லட்சம் கோடி. இந்தியாவில் இருக்கிற மொத்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் சேர்த்துனா கூட LICக்கு ஈக்குவல் ஆக மாட்டாங்க. அவங்களுடைய டீட்டெயிலான அனாலிசிஸ் பற்றி, அதாவது சுதந்திரத்துக்கு இந்தியா வந்து எப்படி போராடிச்சோ அதுக்கு சற்றே குறைவில்லாமல் சுதந்திரத்துக்கு அப்புறமாவும் இந்தியா வந்து எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து இந்த நவீன ஒரு இந்தியாவை வந்து இந்தியா கட்டமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கிட்டு அப்புறமா நிறைய வந்து இங்கே ஒரு சில ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதாவது ஃபாரினர்ஸும் இருந்துச்சு, டொமஸ்டிக் இதுவும் இருந்துச்சு. பட் அதில் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா மக்கள்கிட்டேருந்து காசை வாங்கிட்டு நாங்கள் வந்து பேங்க்ரப்ட் ஆகிட்டோம், நாங்கள் வந்து திவால் ஆகிட்டோம் அப்படிலாம் சொல்லி நிறையா வந்து காசை வந்து ஏமாற்றிட்டு நிறையா ஒரு சில விஷயங்களை கஷ்டத்தை வந்து மக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்பாவி மக்கள் வந்து நம்மளுடைய லைஃபுக்கு வந்து தேவை, நம்மளுடைய ஹெல்த்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸில் காசெல்லாம் கட்டுறாங்க. பட் அந்த காசை வந்து அப்பாவி மக்களோ இல்லை வந்து நம்மளுடைய ஏழை எளிய மக்களோ செய்கிறத வந்து பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் வந்து உறிஞ்சி அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி தவறான இதில் வந்து பேங்க்ரப்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படிலாம் சொல்லி ஏமாத்திறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பார்லிமெண்ட்டில் ஒரு பில்லைவே வந்து பாஸ் பண்ணுறாங்க. பில்லை வந்து பாஸ் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய இரநூத்தி நாற்பத்தஞ்சு இன்சூரன்ஸ் கம்பெனிஸையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வராங்க. அது எதுனா LICன்ற ஒரு குடையின் கீழே லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் சொல்லிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி அந்தந்த ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லையும் நிறைய பேர் வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தனித்தனி பேட்டர்ன்லாம் இருந்திருக்கும். பட் ஆனால் LIC ஃபார்ம் பண்ண பின்னாடி அவங்க எல்லாருமே ஒருங்கிணைக்க வச்சு எல்லாருமே ஒருங்கிணைந்து அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு மாடர்ன், அதுவும் இப்போல்லாம் வந்து கம்ப்யூட்டர்ஸ் அதெல்லாம் இருக்குது, அப்போலாம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அதை ஃபுல்லாக ரெகுலேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஒரே அந்த LICன்ற அந்த ஒரு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபார்ம் பண்ணி அதே வந்து எல்லா இதுக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் கொடுத்து, ஐ மீன் அந்த இன்சூரன்ஸ் பாலிசி டேக்கர்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அதை வந்து மாடர்ன் அந்த ஒரு விஷயங்களெல்லாம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அந் அவங்களுடைய LICயோடைய டீலர்ஸ் அவங்க வந்து நம்மக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து LIC ப்ரீமியம் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர்லாம் கேட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி பார்த்தாங்கன்னா மக்கள் வந்து அவங்களெல்லாம் ஒரு கௌரவமாக பார்த்தாங்க பல வருஷங்களுக்கு. ஏன்னா அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா LIC டீலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா LICன்றது எல்லா ஏழை மக்களுக்கு வந்து கிராமப்புறம் வரைக்கும் எல்லா இடத்துக்குமே போய் சேர்ந்துச்சு. அதனால தான் வந்து இன்றைக்கி LIC வந்து பெரிய அளவுக்கு நம்ம பேசுகிறோம்னா அதோடைய ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஆணி வேர் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து கிராமப்புறம் வரைக்கும் ஆழமாக நுழைஞ்சிருந்ததுனால தான் நம்ம வந்து இன்றைக்கி LIC பற்றி பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேபிள் ஸ்டேபிள் பண்ணி ஸ்டேபிள் பண்ணி எடுத்துன்னு வந்தது தான் இன்றைக்கி LIC வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிலைமையில இருக்குது. இந்தியாவுடைய ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா LIC கிட்ட தான் இருக்குது. ஐம்பத்தெட்டு சதவீதம். வேறு எந்த ஒரு கம்பெனியுமே இது கிட்ட கூட நெருங்க முடியாது. அதுதான் உண்மை. அவங்களுடைய டோட்டல் அசட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு லட்சம் கோடி.
அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்மளுக்கு தெரியும், large cap, mid cap, index fund, அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே சேர்த்துனா கூட LIC க்கு நிகராக வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸே இல்லை. ஏன்னா LIC இது வந்து ஐம்பத்தோரு லட்சம் கோடி அளவுக்கு அவங்களுடைய அசட்ஸ் இருக்குது. LIC யோடைய ரெவன்யூஸ் வந்து நம்ம பிரேக் பண்ணலாம். அவங்க எங்கெங்கேருந்து காசு வருது, எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய டோட்டல் வந்து ப்ரீமியம் அமௌண்ட் மட்டும் வரது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்சம் கோடி, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி. இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம பார்க்கும்போது அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு அவங்களுடைய ப்ரீமியம், அதாவது ஏற்கனவே ப்ரீமியம் எடுத்திருப்பாங்கல்ல, அதில் வந்து அப்படியே ரினியூவல் பண்ணிட்டு வருவாங்களே, காசு கட்டிகிட்டே வருவாங்களா, அதுவாக இருக்கட்டும், இல்லை நியூவாக ப்ரீமியம் எடுக்கிறாங்களே அதுவாக இருக்கட்டும், அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா அது வாங்கி அவங்களுக்கு அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் அவங்களுக்கு சேருது. பட் இவங்களுடைய முக்கியமான ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வர இன்கம்ஸ். இதுக்காக தான் வந்து சொல்லுவாங்க LIC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ டைமண்ட் சொல்லக்கூடிய விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய இன்கம் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சத்துலேருந்து மூணே முக்கால் லட்சம் கோடிகள். அதாவது அது எப்படி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அது டீட்டெயில் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஜென்ரலாக முன்னாடி சொல்லிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், அவங்க வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து பாண்டு அதெல்லாம் இருக்குல்ல, அதில் போட்டதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வரும்ல அது, அதுக்கப்புறமா வந்து கம்பெனிஸ்லலாம் வந்து அவங்க வந்து ஸ்டாக் வாங்கியிருப்பாங்களா, அதுலேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட்ஸ், அதுக்கப்புறமா வந்து கேபிட்டல் கெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் கோடிகள் வந்து அதுலேருந்து வந்துட்டு இருக்குது இன்கம். அதுக்கப்புறமா அவங்களுடைய மற்ற இன்கம்ஸ், அதாவது மற்ற ஒரு சில இன்கம் சொல்லுவாங்கள்ல அது மாதிரி, அது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் கோடி. ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூன்னு பார்க்கும்போது எட்டரை லட்சம் கோடிகள். அந்த எட்டரை லட்சம் கோடியில் அவங்களுக்கு எப்படி எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அவங்களுடைய டெப்ட்னு சொல்லுவோம், டெப்ட் ஃபண்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம் அவங்களோட டோட்டல் இன்கமில், அவங்களோட டோட்டல் இன்கமில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டு டெப்ட்டு அதுலேருந்து மட்டுமே வந்துட்டு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக சொல்ல போனால் கவர்மெண்ட்டுடைய செக்யூரிட்டிஸ் அதில் வந்து நாற்பத்தி எட்டு சதவீதம் அவங்களுடைய டோட்டல் அசட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டோட்டல் அசட்ஸ் வந்து சொல்லியிருந்தோம் முன்ன ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடின்னு சொல்லிட்டு, அது வந்து ஐம்பது சதவீதம் கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய செக்யூரிட்டிஸ்லேருந்து மட்டுமே வருது. கவர்மெண்ட்டுடைய செக்யூரிட்டிஸ்னால் என்னென்னா கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து டெண்டரெல்லாம் இப்போ ரோடு போகிறதா இருக்கட்டும், இல்லை எதனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது கவர்மெண்ட் வந்து டெண்டர்லாம் கொடுக்கும்போது அந்த கவர்மெண்ட்டுடைய பாண்டை இவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. எவ்வளோன்னா ஆறுலேருந்து ஏழு சதவீதம் இன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் வந்து LIC வாங்கும். கவர்மெண்ட்டு முக்கியமாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பேக் பண்ணி அதுக்கு வந்து தேவைப்படுற நேரத்தில் வந்து பணம் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கவுன்னு சொல்லக்கூடிய விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா LIC தான் கவர்மெண்ட்டுக்கு. அதான் ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா LIC க்கு அங்கேருந்து ஓகேவா ஜென்ரேட் ஆகுறது. அதில் எப்படி எப்படியெல்லாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த இன்ஃப்ரா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராவில் தான் அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குது. கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்லேருந்து எவ்வளோ எவ்வளோ ஜென்ரேட் ஆகுதுன்றது நம்ம பார்க்கலாம். ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆஃப் LIC உடைய டோட்டல் அசட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சொல்லிட்டோம். அது எவ்வளோ அவங்க வந்து கவர்மெண்ட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலரை லட்சம் கோடி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து LIC வந்து கொடுத்துருக்கு. அவங்களுடைய அந்த இன்ஃப்ரா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த அந்த பாண்டில் வந்து மூலமாக LIC கொடுக்கக்கூடிய பணம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் கோடிகள் கவர்மெண்ட்டுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு பாண்டு இல்லை வந்து பதினஞ்சு வருஷத்துக்குன்ற அந்த அந்த ஒரு அந்த ஒரு இதில் வந்து LIC வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து எங்களுக்கு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் அந்த மாதிரி வந்து ஒரு வருஷத்துக்கு LIC க்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த இருபத்தி நாலு லட்சம் கோடி கொடுக்குது இல்லை, அதுலேருந்து ஜென்ரேட் ஆகக்கூடிய இன்கம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் கோடி, அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா LIC க்கு வந்து கவர்மெண்ட்கிட்டேருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் வந்து சொல்லுவாங்க LIC வந்து ஸ்டேபிள். நம்ம சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா இவங்க வந்து எந்த வகையிலுமே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே மாட்ட மாட்டாங்க. ஏன்னா LIC வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகாது. ஏன்னா இவங்களோட எண்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்ட்லேயே கொடுக்குறாங்க. அது முக்கியமாக அதில் ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய பாண்டு. ஏன்னா கவர்மெண்ட் எப்படி இருந்தாலும் கொலாப்ஸ் ஆகாது இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் தான். இந்தியன் கவர்மெண்ட் வந்து அப்போ எதுவுமே பிரச்சனை வராதுன்னும் போது இவங்களுடைய இதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே வந்து ஃபெயிலியர் ஆகாது. இப்போ மார்க்கெட்டில் ஒரு சில ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். பட் ஆனால் இவங்களுக்கு இங்கே கவர்மெண்ட்டில் இவ்வளோ எண்பது சதவீதம் இங்கே தான் டிபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எந்த ஒரு மேஜரான பிரச்சனை வராது. அதனால தான் LIC யை வந்து LIC க்கு இருக்கிற முக்கியமான ரெண்டு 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 கோல் நம்ம சொன்னோன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய பாலிசி டேக்கர்ஸை வந்து அவங்க வந்து பேக் பண்ணணும், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உரிய ரிட்டர்ன்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட், அது வந்து LIC ன்றது கவர்மெண்ட் தானே. ஸோ கவர்மெண்ட்டை வந்து நல்லா ஃபியூல் பண்ணணும், கவர்மெண்ட் தேவையான இதை கொடுத்து கவர்மெண்ட்டை வந்து நல்லா இன் இந்தியாவோட இன்ஃப்ராவை வந்து நல்லா டெவலப் பண்ணணும், இந்தியாவை வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதும் LIC க்கு இருக்கக்கூடிய நோக்கம் தான். ஸோ இந்த ரெண்டு நோக்கத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமான ஒரு விஷயமா வந்து கவர்மெண்ட்டுக்கு LIC உதவுது. அதே மாதிரி LIC க்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் மூலமாக கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. அதாவது அதான் நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி வந்து LIC வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து வருஷம் வருஷம் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் லட்சம் கோடிகள் LIC க்கு கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆஃப் LIC அசட்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா கார்ப்பரேட் பாண்ட்ஸில் இருக்குது. கார்ப்பரேட் பாண்ட்ஸ்னால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எல் ரிலையன்ஸ் இல்லை வந்து டாட்டா இல்லை வந்து அதானி இவங்களெல்லாம் இருக்குன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு வந்து தேவைப்படும், காசு தேவைப்படும். ஏன்னா அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸில் அவங்க போவாங்க, இல்லை அடுத்தடுத்த ஒரு சில விஷயங்களை அவங்க செய்யும் போது கம்பெனி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பணம் தேவைப்படும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பாண்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கார்ப்பரேட் பாண்டுன்னு சொல்லுவாங்க அதை. அவங்களுடைய பாண்டை ரிலீஸ் பண்ணும் போது இது வந்து LIC வந்து ஓகே எந்தெந்த பாண்டெல்லாம் வந்து ஏ ஏ ப்ளஸ் ரேட்டிங்ஸில் இருக்கோ அந்த மாதிரி பாண்ட்ஸை தான் LIC வாங்குவாங்க. சும்மா சும்மா எல்லாருதெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஏ ஏ ப்ளஸ் ரேட்டிங்ஸில் இருக்கக்கூடிய பாண்ட்ஸை வந்து LIC வாங்குவாங்க. அது மூலமாக அவங்களுக்கு அதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதுலேருந்து பத்து சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கம்பெனிஸ் வந்து, ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனிஸு. ஸோ இது மூலமாக வந்து LIC வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினேழரை லட்சம் கோடி அளவுக்கு இந்த இதில் வந்து கார்பரேட் பாண்ட்ஸில் வந்து LIC வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து அந்த வருஷத்துக்கு ஒரு எட்டு பர்சன்ட் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் போது இதுலேருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால்லேருந்து ஒரு லட்சத்தி முப் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி அளவுக்கு இதுலேருந்து ஜென்ரேட் ஆகுது. கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் லட்சம் கோடி வந்து ஜென்ரேட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் லட்சம் கோடி அளவுக்கு இதுக்கு வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ இப்போ வந்து அது ஒரு நாற்பத்தெட்டு, இது ஒரு முப்பத்தி நாலு, இது ரெண்டு சேர்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா LIC இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயும் கார்பரேட் பாண்ட்ஸ்லேயும் தான். ஸோ இந்த வந்து ஸ்டேபிளான இன்கம், இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இத்தனை பர்சன்ட் தான் சொல்லிட்டு அவங்க முன்னாடியே தெரிஞ்சிடும். ஸோ ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதில் வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எங்கேயும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. அதனால் வந்து LIC வந்து அவங்களுடைய பாலிசி டேக்கர்ஸையும் பேக் பண்ணிக்கிறாங்க, அதே மாதிரி கவர்மெண்ட்டையும் ஃபியூல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து LIC வந்து எங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பன்னிரெண்டு பர்சன்ட் அளவுக்கு அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஆறு லட்சம் கோடி அளவுக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டிவிடெண்ட்ஸ் வரும், கரெக்டுங்களா? டிவிடெண்ட்ஸ் வரும்போது அதை எடுத்து இவங்க வந்து அதுவும் வந்து இவங்களுக்கான ஒரு ரெவன்யூ மாதிரி தானே. ஸோ இவங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். இது வந்து ஒரு ஒரு டூ பர்சன்ட் அளவுக்கு தான் வந்தது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மட்டும் தான். ஏன்னா டிவிடெண்ட்ஸ் போது அவ்வளோதான். பட் ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறி இருக்கும். அதை பற்றியெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயம் நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி அளவுக்கு தான் வந்து இதில் டிவிடெண்ட்ஸ் ஃபண்டாக LIC க்கு வந்துட்டு இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா LIC எந்தெந்த ஈக்விட்டிஸ்லாம் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ப்ளூ சிப்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு சில கம்பெனிஸில் தான் வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளூ சிப்ஸ்னால் நம்மளுக்கு தெரியும், அது முக்கியமான இந்தியாவுடைய டாப் கம்பெனிஸில் தான் நம்ம வந்து ப்ளூ சிப்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கம்பெனிஸ் எது எதுன்னு பார்த்தோம்னா அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ரிலையன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து டிசிஎஸ், அதுக்கப்புறமா வந்து எஸ்பிஐ பேங்க்கு, முக்கியமாக வந்து LIC வந்து பிஎஸ்யூ பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேக் பண்ணுவாங்க. ஏன்னா அது எல்லாமே வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணி, ஏன்னா அது எல்லாமே பப்ளிக் செக்டர்ஸ் தானே. ஸோ அதெல்லாம் வந்து க்ரோத் கொண்டு போகணும் அப்படின்றது LIC ஒரு முக்கியமான ஒரு எண்ணம். ஸோ அதனால் வந்து இவங்க அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா LIC வந்து சும்மா வந்து ட்ரேடர்ஸ் கிடையாது வாங்கி வாங்கி விற்கிறதுக்கு. அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் ஹோல்டு ஹோல்டு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா வாங்கிக்கிட்டு அதை ரொம்ப நாள் வந்து ஹோல்டு பண்ணி ஒரு ரொம்ப ஒரு ப்ராஃபிட் வருது, இப்போ வந்து அதை விற்கலான்ற ஒரு நெம சமயத்தில் மட்டும்தான் அதை வந்து விற்பாங்க. அப்பப்போலாம் வாங்கி வாங்கி விற்கிறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி வந்து LIC வந்து பார்த்தீங்கன்னா சேவையர் ஆஃப் தலால் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. ஏன்னா மார்க்கெட் ஒரு சில டைமில் வந்து பயங்கரமாக க்ராஷ் ஆகும். க்ராஷ் ஆகும்போது அவங்களுடைய இது வந்து ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகும் அந்த கம்பெனிஸ் எல்லாமே. அந்த நேரத்தில் அந்த டிப்பை யூஸ் பண்ணி LIC வந்து அவங்க வாங்குவாங்க. இது வந்து LIC க்கும் பெனிஃபிட். ஏன்னா அந் அவங்க வந்து அந்த கரெக்ஷன் டைமில் தான் அவங்க வந்து LIC வந்து அந்த பங்குகளை வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிக்கு அந்த சமயத்தில் ப்ராஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஸ் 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 லாஸ்ன்னு சொல்லிட்டு கிராஷ் ஆகிற சமயத்தில் LIC வந்து ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து போகும்போது அந்த ஃபர்தராக கரெக்ட் ஆகிறத வந்து நிப்பாட்டி அதை அந்த ஷேர்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உயர்த்துறதுக்கு LIC யும் உதவி பண்ணுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்ஷன் டைமில் அந்த கம்பெனிக்கும் அது வந்து உதவியாக இருக்குது. ஸோ நம்ம முன்னந்தே பார்த்துட்டு வரோம், LIC வந்து எல்லா நேரத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும், அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்ற ஒரு வழியில் தான் அவங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பை அண்ட் ஹோல்டு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. முக்கியமாக அதான் இவங்க வந்து எந்தெந்த கம்பெனியில் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐடிசி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான். இதை பற்றி வேணால் சொல்லுங்கள். ஏன்னா ஐடிசி வந்து அது வந்து டீட்டெயிலான ஒரு ச ஒரு சப்ஜெக்ட், அதை பற்றி தனி வீடியோ கூட நம்ம பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம டாடா மோட்டார்ஸ், பிரிட்டானியா, ரிலையன்ஸ் மூணுக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ ஐடிசி வேணும்னா கூட நம்ம பண்ணலாம். ஐடிசி வந்து எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்கக்கூடியது. அவங்களுடைய டோட்டல் ஷேர் ஹோல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா LIC க்கு மட்டுமே பதினஞ்சுலேருந்து பதினாறு சதவீதம் வந்து ஷேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா LIC ஐடிசியோடையது வந்து பார்த்திங்கன்னா LIC கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அவங்களுடைய எஸ்டிமேட்டட் ஹோல்டிங்ஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு லட்சம் கோடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிசியோடைய பங்குகள் வந்து LIC கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த ஐடிசியை வந்து இவங்கள வந்து வாங்கியிருக்க ஆவரேஜ் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியுமா? ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா. இது நம்ம கேட்குறக்கே எவ்வளோ இதாக இருக்குல்ல. ஏன்னா LIC வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாக்கையும் வாங்கினாங்கன்னா அதான் நம்ம முன்னே சொன்ன மாதிரி வாங்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் விற்பாங்க. இப்போ ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது ரூபாய் ஆவரேஜ் ப்ரைஸ்னால் அவங்க வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாயிலேருந்தே வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த சமயத்தில், இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசியோடைய ப்ரைஸ் வந்து நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது வரைக்கும் போச்சு. இப்போ நானூறுரூபா ரேஞ்சில் இருக்குது. இருந்தாலும் அவங்களுடைய பார்த்தீங்களா எப்படி அதுலேருந்து டிவிடென்ஸும் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது இல்லாமல் இப்போ ஐடிசியை வந்து விற்றாங்கன்னா எவ்வளோ ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து LIC யோடைய பாலிசி. அதுதான் வந்து வாங்கி வச்சுட்டு ரொம்ப நாள் கழித்து அதை வந்து விற்கிறது. இதே தான் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக தெரியும். ஃபினான்ஸ் வித் சுகான்னு சொல்லிட்டு ஒரு பிளே லிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா எதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு நம்ம சொல்கிறோம், எந்தெந்த முறையிலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம், எஃப்டிஓவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எந்த இடத்துலலாம் வந்து நம்மளை வந்து பீட் பண்ணுது, இண்டெக்ஸ் பண்ண என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் பேசியிருக்கோம். சரி, ஓகே, இப்போ இந்த இதுக்கு போகலாம். நெக்ஸ்ட் LIC யாருடைய பங்குகளை வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அவங்களுடைய ஆறுலேருந்து ஏழு சதவீதம் ஆஃப் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா LIC கிட்டே இருக்குது. இதோடைய எஸ்டிமேஷன் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு அந்த பங்குகளுடைய ஒர்த்து. அது வந்து பார்த்திங்கன்னா LIC வாங்கியிருக்காங்க. எதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பற்றி டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணி வீடியோ பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய ஸ்ட்ரகிள்ஸ் அப்புறமா எப்படி எப்படிலாம் க்ரோத் ஆனாங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து LIC வந்து யாருடைய பங்குகள் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். அவங்களுடைய ஏழுலேருந்து எட்டு சதவீதம் வந்து பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா LIC கிட்ட தான் இருக்குது. அதோடைய டோட்டல் வந்து இது பார்த்திங்கன்னா வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கோடிகள். அதுக்கப்புறமா எஸ்பிஐ, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கு. இதோடைய பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு சதவீத பங்குகள் வந்து LIC கிட்டே இருக்குது. இதோடைய டோட்டல் உடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டிங்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா எண்பத்தஞ்சாயிரம் கோடிகள்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து டிசிஎஸ், அதுக்கப்புறமா வந்து Larsen and Toubro, I C I C I bank, H D F C, Coal India, அப்புறமா வந்து பாரதி ஏர்டெல், இவங்கெல்லாம் வந்து டாப் டென் கம்பெனிஸ் வந்து LIC வந்து ஹோல்ட் பண்ணிக்கக்கூடிய டாப் டென் கம்பெனிஸ் வந்து இவங்க தான்.
இவங்க எல்லாருமே வந்து நம்ம ப்ளூ சிப்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்க இவங்க தான் வந்து இந்தியாவுடைய தூண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இவங்க இவங்களுடைய கம்பெனிஸோடைய க்ரோத்து இவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து LIC வந்து ஏன் டாட்டாவுடைய இது எதுவுமே வச்சுக்கலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, டிசிஎஸ்ல அவங்களுடைய எவ்வளோ ஷேர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம முன்ன பார்த்துருந்தோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் அதில் வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து ஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா LIC கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி வந்து டாடா ஸ்டீல் அதில் வந்து பதினாறு பர்சன்ட். அதுக்கப்புறமா இன்னும் அதர் டாடா கன்சூமராக இருக்கட்டும், டாடா பவர், டாடா ஹோட்டல்ஸ்னு சொல்லிட்டு இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சதவீதம், பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு வச்சுருக்காங்க. பட் LIC நம்ம வந்து முன்ன அந்த டாப் டென்னில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் இருக்காங்க. மற்றபடி எல்லாமே வந்து தொ தொண்ணூறு தொண்ணூறாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி அந்த மாதிரி நம்ம பார்த்தோம். பட் ஆனால் அது இல்லாமல் ஏன்னா இப்போ டாட்டான்றது எல்லாமே வந்து டைவர்சிஃபை பண்ணியிருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் இருக்குல்ல, அதுலேயும் வந்து எல்லாமே வந்து LIC இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏழு சதவீதம் பத்து சதவீதம் அளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து டாட்டாவில் அவங்க இன்வெஸ்ட்டே பண்ணல அப்படி சொல்லிட முடியாது. அதுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டிக்காக இது சொன்னேன். கன்க்ளூஷனுக்கு வரலாம். LIC மோட்டோ எப்படி இருந்ததுன்னா ஜிந்துகே ஹே சாத் பி ஜிந்துகே கே பாத் பி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஹிந்தி தெரியாது, இது வந்து ப்ரொனன்சியேஷன் கூகுளில் பார்த்தா சொல்கிறேன். சரி ஓகே, அதோடைய மீனிங் என்னென்னா in life and after life too அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இருக்கும்போது LIC யில் வந்து LIC யுடைய பாலிசியை வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது வந்து அந்த மெச்சூர் ஆகிட்டுக்கப்புறம் நம்ம கட்டின அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அது யாருடைய பாலிசி ஹோல்டரோ அவங்க இறந்த அப்புறமும் அதே அமௌண்ட் வந்து திரும்ப கொடுப்பாங்க. அதுதான் வந்து LIC யோடைய இதாக இருந்தது. ஸோ LIC வந்து பார்த்திங்கன்னா எளிய மக்கள்கிட்டேருந்து அந்த பணத்தை வாங்கி அதை வந்து ஸ்டேபிளாக இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக LIC யும் வளரும், அந்த பீப்புளுக்கும் மணி வளரும். அதே சமயத்தில் கவர்மெண்ட்டில் அதில் மு முதலீடாக பண்ணி கவர்மெண்ட்டையும் நல்ல ஒரு ரன் பண்ண வச்சு நல்லா கவர்மெண்ட் பிஎஸ்யூ அது அந்த பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸையும் நல்லா அந்த கம்பெனிஸையும் நல்லா க்ரோத் பண்ண வச்சு, ஸோ இது வந்து ஓவரால் ஒரு ஈகோ சிஸ்டமாக இருந்தது LIC யோடைய விஷயம். இப்போ வந்து LIC வந்து ப்ரைவேட்டைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. இது வந்து ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா LIC வந்து லா அது வந்து கண்டிப்பாக வந்து யாராலையுமே வந்து அது LIC மேட்சே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அவங்களுடைய அசட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு இருக்குன்னு சொல்லணும். வருஷத்துக்கு எவ்வளோ இன்கம் அது வந்து ஜென்ரேட் பண்ணுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாமே வந்து LIC க்கு இருக்கக்கூடிய ஒரு கீ பாயிண்ட்ஸ். அண்டு இதனால தான் LIC யை வந்து ப்ளூ டைமண்ட் ஆஃப் இந்தியான்ற நம்ம பெருமையோடு.